ஃப்ரெண்ட்ஸ், கோழி ஒன்று அவியம் வச்சோங்களா, எப்படி அவியம் வச்சோன்னு அப்புறம் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி காமெடியாக ஒரு சம்பவம் ஆகி போச்சு. அது என்னன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். என்னன்னா, இப்போ ஒரு லாஸ்ட் 5 பேட்சாவே 5 கோழி குஞ்சுக்கு மேலே பெருக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு யாரோ சொன்னாங்கன்னு சொல்லி கோழி முட்டை ஸ்டார்டிங்கில் போடல, அந்த முட்டையை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துருக்காங்க. எனக்கு அது தெரியாதுங்க, இந்த ரீசனால தான் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் எங்கள் வீட்டுக்கு போயிட்டு இப்போ அம்மா வீட்டுக்கு வந்தப்போ என்ன பண்ணேன்னா, இந்த லாஸ்ட் ஒரு 5 நாளாக இது சாப்பிட தான் முட்டையை வந்து நாட்டுக்கோழி முட்டையே ஃப்ரிட்ஜில் வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சி லஞ்ச் டைமில் நான் பாட்டுக்கும் டெய்லியும் ஒவ்வொன்றும் எடுத்து வச்சு சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டதும் யாருக்கும் தெரியாது. நான் நார்மல் முட்டை, வெள்ளைக்கோழி முட்டை சாப்பிட்டேன் அப்படின்னு நினச்சிருக்காங்க. எனக்கும் அது தெரியல. நான் வந்து 5 நாள் 5 முட்டை காலி பண்ணிட்டேங்க. இன்றைக்கி வந்து கோழி அவியம் கூட்டும்போது சொல்கிறாங்க என்கிட்ட, ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் முட்டை இருக்கும் பாரு, அது போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அதை நான் சாப்பிட்றதுக்கு வச்சிருக்கீங்கன்னு நினச்சி இப்போ 5 நாள் 5 முட்டையை காலி பண்ணிட்டேனேம்மா நாட்டுக்கோழி முட்டை அப்படின்னு சொன்னேன்னா, அதுக்கப்புறம் சரி பரவாயில்ல இருக்கிறத போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னாங்க. மீதி முட்டையை எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி ஒரு கூத்தாகி போச்சு. இவ்வளோ நாள் பார்த்தீங்களா நாங்கள் மணலில் அவியம் கூட்டுவோம், அந்த வீடியோ கூட நான் போட்டிருப்பேன். இப்போ வந்து இந்த மாதிரி கம்மியாக கோழி குஞ்சு பறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேஞ்சுக்கு நெல் பில்லில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த டைம் நெல் பில்லில் வச்சுருக்கோம். அதில் கண்ணாருக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பு கறி, 2 காஞ்ச மிளகா, அப்புறம் ஆணி போட்டிருக்கோம் உள்ளே இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி கொடையில் வச்சு தாங்க கூண்டுக்குள்ளேயே வச்சுட்டோம். இவ்வளோ நாள் வீட்டு படிக்கட்டுக்கடியில் வச்சுருப்போம். இந்த டைம் வந்து உள்ளேயே வச்சிட்டோம் கூண்டுக்குள்ளேயே. அப்புறம் இந்த சின்ன சின்ன கூண்டோட ப்ரைஸ்லாம் கேட்டிருந்தீங்க, இது நான் ஒரு ஷார்ட்ஸில் சொல்கிறேங்க. அடுத்தடுத்து 2 கோழிங்க வந்து குஞ்சு பொரிச்சிச்சிங்களா, ரெண்டுங்களும் மாற்றி மாற்றி வேறு வேறு கோழியோட குஞ்சுங்களை கொத்தி 2 குஞ்சுங்க செத்தே போச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அம்மை நோய் வேறு வந்து ஒரு 4-5 குஞ்சு எல்லாம் செத்து போச்சுங்க. இப்போ 2 கோழிலையும் ரெண்டு ரெண்டு குஞ்சுங்க தான் மிஞ்சிருக்கு. ஸோ அதை வந்துட்டு தனித்தனியாக அடைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த சின்ன கூண்டு வாங்கிட்டு வந்து அடைச்சி வச்சிருக்கோங்க. அம்மா வீட்டில் இப்படி தாங்க கோழி வளர்த்துட்ருக்கோம். எங்கள் வீட்டில் வேறு மாதிரி பண்ணியிருக்கோம், அதை வேறு வீடியோவில் பார்க்கலாங்க. கோழி வளர்க்குறதுல வேறு டிப்ஸ் தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.